முசிறியில் கட்டப்பஞ்சாயத்தில் ஈடுபட்ட தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகி கைது. திருச்சி மாவட்டம் முசிறி தாப்பேட்டை ரோடு பெரியார் நகரைச் சேர்ந்தவர் பெரியசாமி மகன் ஞானசேகர், வயது 65. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகின்றார். வீட்டில் ஞானசேகர் இருந்தபோது 2 கார்களில் சுமார் 5க்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் அவரது வீட்டின் காலிங் பெல்லை அடித்து சத்தம் போட்டுள்ளனர். இதில் பயந்து வெளியே வராத ஞானசேகர் வீட்டின் உள்ளே இருந்து கொண்டு யார் என கேட்டுள்ளார். அப்பொழுது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் JP Shanmugam உங்களிடம் பேச வேண்டும் என அழைக்கின்றார் என ஒருவர் கூறியுள்ளார். அப்படி யாரையும் எனக்கு தெரியாது என கூறி கதவை திறக்காமல் இருந்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த அந்த நபர்கள் கதவை தட்டி காலிங் பெல்லை அடித்து கதவை உடைத்து தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பயந்து போன ஞானசேகர் முசிறி போலீசாருக்கு கொடுத்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்று CCTV காட்சிகளை போலீசார் பரிசோதித்த போது முசிறி அருகே வெள்ளூர் சிவன் கோவில் தெருவைச் சேர்ந்த மருதமுத்து மகன் பைக் மெக்கானிக் செந்தில் வயது 40 என்பதும் ஜவேலி பகுதியைச் சேர்ந்த பிச்சை மகன் JP Shanmugam என்பதும் தெரிய வந்தது. இவர்கள் இருவரும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் சண்முகம் மாவட்ட செயலாளராகவும் செந்தில் ஒன்றிய பொறுப்பாளராகவும் பதவி வகித்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் ரியல் எஸ்டேட் செய்து வரும் ஞானசேகர் ஒருவரிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் வரவு செலவு இருப்பதை அறிந்து கொண்டார். அவரை மிரட்டி பணம் பறிப்பதற்காக சென்றதாக விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து ஞானசேகர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் சிறையில் அடைத்தனர். மேலும் சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.